வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு புளி பேஸில் வந்துட்டு ஒரு Fish Curry எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சரிங்க சார், நான் டிவியில் பார்த்துக்குறேங்க சார்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து புளியை, அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் இருக்க புளியை வந்துட்டு நல்லா கரைச்சி ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபிஷ்ஷை வந்து கட் பண்ணிவிட்டு தனியாக வந்து தலை தனியாக பார்ட் தனியாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஒரு 2 கரண்டி 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும் போதே அதோடு சேர்த்து ஒரு 4 வெள்ளைப்பூடு, உரிச்ச வெள்ளைப்பூடு அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு வெங்காயம் வந்து சாப் பண்ணது இல்லாமல் க்யூப்ஸ் பண்ணி, அதாவது பெருசு பெருசாக வெட்டின வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு ஸ்டேஜில் வந்து கலர் வெங்காயத்தோட பச்சை வாடை போகும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்துட்டு சில்லி பவுடர் 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் மிளகு பொடி வந்து 2 ஸ்பூன் வந்து போட்டுக்கங்க. மல்லி பொடி வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அரை ஸ்பூன் வந்து ஜீரக பொடி போட்டுக்கங்க. போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா புளித்தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த புளித்தண்ணியை நல்லா புழிஞ்சு அந்த தண்ணியை ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்ட்லாம் விடுங்க. விட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த மீனை போடுங்க. மீனை போட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா ஒரு ஸ்டேஜில் லைட்டாக பரட்டி விடுங்க. பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு ஃபஸ்ட்டு வரும்போது மில்க்கு, கோகோனட் மில்கில் வந்து முதல் பால் ரெண்டாம் பால் இருக்கும். ஸோ அந்த இதை வந்து ஃபஸ்ட்டு பாலை எடுத்து ஊற்றி அதை லைட்டாக கொதிக்கட்டும். மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணும்போது லைட்டாக கருவேப்பிலை டாப்பிங் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குமா இந்த Fish Curry. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.